விண்வெளியில மனிதர்கள் குழந்தைகளை பெற்றெடுக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் இப்போ வந்திருக்கு. நிலவு மற்றும் செவ்வாய் கிரகங்கள்ல மனித குடியிருப்புகள் அமைப்பதற்கான முயற்சிகள் தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில விண்வெளி சூழல்ல மனித இனப்பெருக்கம் சாத்தியமா அப்படின்றது குறித்து மேற்கொள்ளப்பட்ட புதிய ஆய்வு பல சவால்களை சுட்டிக்காட்டியிருக்கு. விண்வெளியில உள்ள கதிர்வீச்சு மனிதர்களோட மரபணுவை சேதப்படுத்தும் அப்படின்னு சொல்லியும், இது விந்தணுக்கள் மற்றும் முட்டைகளோட தரத்தை பாதிப்பதோடு புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்கும்னு சொல்லியும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆராய்ச்சி மூலமாக எச்சரிக்கிறாங்க. குறிப்பாக வளரும் கருக்களுக்கு இது பெரும் அச்சுறுத்தலாக இருக்குமா. அத்தோட விண்வெளியில ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கிறதால ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது விந்தணு மற்றும் முட்டையோட தரத்தை குறைப்பதோடு கருவின் வளர்ச்சியிலையும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடுமா. நீண்ட கால விண்வெளி பயணம் மற்றும் தூக்க சுழற்சியில் ஏற்படும் மாற்றங்கள் விண்வெளி வீரர்களோட இனப்பெருக்க திறனை பாதிக்கலாமா. இதனிடையே 65 ஆண்டுகளுக்கு மேலாக மனிதர்கள் விண்வெளி பயணங்களை மேற்கொண்டு வந்தாலும் நீண்ட கால பயணங்கள் மனித இனப்பெருக்க மண்டலத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் குறித்தும் இன்னும் முழுமையாக அறியப்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வு சொல்லுகிறதா. குறுகிய கால பயணங்கள் கருவுறுதலில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதில்லை அப்படின்னு சொன்னாலும் நீண்ட கால பாதிப்புகள் குறித்து கூடுதல் ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. இது குறித்து நாசாவோட சிரேஷ்ட ஆய்வாளர் ஒருத்தர் சொல்லும் போது, மனித குலம் பூமிக்கு அப்பால் நிரந்தரமாக தங்குவதற்கு தயாராகி வரும் நிலையில் இனப்பெருக்க ஆரோக்கியம் என்பது புறக்கணிக்கப்படக்கூடாத ஒரு விடயமாகும். இது தொடர்பான சர்வதேச ஒத்துழைப்பும் முறையான வழிகாட்டுதல்களும் அவசியமானவை என அவர் தெரிவித்துள்ளார். கதிர்வீச்சில் இருந்து பாதுகாக்கும் கவசங்களை உருவாக்குறது மற்றும் விண்வெளியில இனப்பெருக்கம் தொடர்பான புதிய நெறிமுறைகளை வகுப்பதன் மூலமே எதிர்காலத்தில் விண்வெளி குடியிருப்புகள்ல மனித இனம் தழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் பரிந்துரைக்கின்றாங்க.